ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நின் பாவியேனுடைய நின் பாவியேனுடைய நின் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே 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 சிவபெருமானே செல்வமே சிவபெருமானே யானுடை தவத்தால் சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருளுவது இனியேன் எங்கிருந்து அருளுவது இனியே. வஜ்ரஸ்தம்பேஸ்வரம்னு சம்ஸ்கிருத பேரு, கன்றாப்பூர்னு தமிழ் பேரு. திருக்காளஹஸ்தி, திருவண்ணாமலை, சிதம்பரம், கீவளூர் இது நாலு க்ஷேத்திரத்தை ஒரு நாள் தரிசனம் பண்ணின புண்ணிய பலன் இந்த திவ்ய கஷேத்திரத்தினுடைய வாசல் வழியா போனா கிடைக்கிறது. வாசல்ல இருக்கக்கூடிய தீர்த்தம் ஞானாமிர்தம், சிவகங்கை, சிவபெருமானுடைய ஜடாஜூடத்துல இருக்கக்கூடிய ரகசியமான கங்கை இங்க இருக்கு. இந்த க்ஷேத்திரத்துல பாதம் வைக்கணும்னா போன ஜென்மாவனுடைய பாவம் தீரணும், அப்ப இந்த க்ஷேத்திரத்துக்கு வரலாம். சிவபூஜ புண்ணியத்தினால என்ன பலன், என்ன சாயுஜ்யம் உண்டு, அடைய முடியாத பதச்ச சிவபூஜை கொடுக்கிறது. சிவபூஜை எந்த இடத்துல நடந்துட்டு இருக்கோ அந்த இடத்துல சௌபாகியம் உண்டாகிறது. தினமும் காலையில எழுந்தா நாம சாப்பிடுறோம், சிவபூஜை பண்ணாமல் நாம சாப்பிடக்கூடாது. ரெண்டு பத்திர புஷ்பத்தை சுவாமிக்கு சாத்தணும், சிவாலய தரிசனம் பண்ணணும், ஆத்மார்த்தமான பூஜையினால பகவான் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த திவ்ய கஷேத்திரம் காரணமா அமையிறது.
கைலாயத்துல சுதாவல்லிங்கிற வித்யாவதி ரொம்ப சிவபக்தியோட உடையவள், அபாரமான சிவன் மேல பிரியம். ஒரு நாளைக்கு அம்பாளுக்கு சாத்தின நிர்மால்யத்தெல்லாம் மேல எடுத்து போட்டுக்கிறா, புஷ்பத்தை எடுத்து போட்டுக்கிறா, வஸ்திரத்தை எடுத்து தாரணம் பண்ணிக்கிறா, திலகத்தை எடுத்துட்டுக்கிறா. கண்ணாடியில போய் பார்த்து நிக்கிறாளாம், அம்பாள் மாதிரி நான் இருக்கேன் பார் அப்படின்னு. இப்படி வெளியில வரா. தேவர்கள்லாம் அப்பதான் சிவ பூஜை முடிச்சு வெளியில வரா. சிவ பூஜை முடிச்சு வெளியில வரத்தே ஒரு ஒரு க்ஷண காலம் அம்பாலோன்னு ஒரு நிமிஷம் நினைச்சா. இல்ல இல்லன்னா இவ அம்பாலோன்னு நினைச்சது அம்பாளுக்கு தெரிஞ்சுதான். அதனால கைலாயத்துல வேஷம் போடுறதுக்கு இடம் கிடையாது. நீ எப்படி இருக்கியோ அந்த பாவத்தோட இருக்கணும், அந்த பாவம் இங்க கிடையாது, நீ பூமியில போன்னா. உடனே அழ ஆரம்பிச்சுட்டான். நான் என்ன பண்ணினேன், இதுக்கு எனக்கு தண்டனையா? கவலைப்படாத, உன்னை வந்து ஆட்கொள்றேன் அப்படின்னு அம்பாள் சொல்லி நீ சிவ பூஜை பண்ணுன்னா. அப்போ பூமியில இங்க வந்து பிறக்கிறா, கமலவல்லின்னு பிறக்கிறா. பிறக்கறதையே கர்ப்பவாசத்தோட பிறக்கல, அதுதான் ஆச்சரியம். தேவர்கள்லாம் கர்ப்பவாசம் கிடையாது, கர்ப்பவாசத்தோட பிறக்கல. நித்தமா சிவாராதனை பண்ணவருடைய கிரகத்துல புத்திர பாக்கியம் கிடையாது. அந்த வழியா போறதே தாமர தடாகம், அதுக்கு பக்கத்துல பசுமாட்டு கொட்டில், அந்த இடத்துல ஒரு குழந்தை எடுக்கிறார், வளர்க்கிறார், கமலவல்லின்னு பெயர் வைக்கிறார். ஆத்திலேயே சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கிறதுனால பார்த்துட்டே வரா. சந்தனம் அரைச்சு கொடுக்கறது, புஷ்பம் பறிச்சு கொடுக்கறது, பில்வம் பறிச்சு கொடுக்கறது, அபிஷேகமான பிற்பாடு அந்த இடத்த சுத்தம் பண்றது. பழைய ஞாபகம் நமக்கு வந்துட்டே இருக்கும். பழைய ஞாபகம் இருந்தா தான் இப்ப நம்ம பண்ற பூஜைகள் போன ஜென்மால நாம சேமிச்சு வச்சிருக்கிற புண்ணியம், போன ஜென்மால சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய பாவத்துக்கு தக்கவாறு தண்டனை நிறைய வருது. அதெல்லாம் நிவர்த்தி சுவாமி தரிசனத்தினால சர்வசாதாரணமா பண்ணிவிடுறாரு, ஒண்ணும் இல்லாம பண்ணிவிடுறாரு. சின்ன வயசு அந்த காலத்துல எல்லாம் கன்யா விவாகம் சின்ன வயசுல பண்ணி கொடுத்துருவா. விவாகம் பண்ணி கொடுத்துட்டா புக்காத்துக்கு போனா அவ ஆத்துல சிவ பூஜைனாலே தெரியாது. சத்புத்திரன் நினைச்சு கையில கொடுத்தா பார்த்தாங்க சிவ பூஜைனாலே தெரியாது. இவ காலையில இருந்தா ஸ்நானம் பண்ணுவா, அனுஷ்டானம் பண்ணுவா. அந்த காலத்துல சீதனமா எதை கொடுப்பா அப்படின்னா, அதாவது வைஷ்ணவாலாம் சால கிராமம் கொடுப்பா, சைவாலாம் சிவ பூஜையை கொடுப்பா. இந்த இந்த நர்மதா லிங்கத்தை வச்சு ஆத்துல பூஜை பண்ணிட்டு வா, எங்க ஆத்துல பரம்பரை பரம்பரையா பூஜை பண்ணிட்டு வந்தது, நீ பூஜை பண்ணிட்டு வா. அதை பூஜை பண்ணிட்டு வந்தாலே அவளுக்கு எல்லாம் கிடைச்சிடும், பெருசா வேற ஒண்ணும் கிடையாது, சகல சௌபாகியமும் கிடைச்சிடும் அவளுக்கு. என்னடா அது, இவ பூஜை பண்ணிட்டு வரா, ஆத்துக்காரருக்கு பிடிக்கல, சொல்லி பார்த்தார் கேட்கல, திட்டி பார்த்தார் கேட்கல. இவ பூஜை பண்ற லிங்கத்தை எடுத்து மறைச்சு வச்ச கேட்கல. ஒரு நாளைக்கு கோபம் வந்து அதை எடுத்து தூக்கி கிணத்துல போட்டுட்டேன்.
இவ தேடி பாக்குறா, அங்கங்க தேடி பாக்குறா, எங்கேயுமே கிடைக்கல. காலையில பொழுது விடியறது, சிவபெருமான தேடுறா, கிடைக்கல. ஹே பரமேஸ்வரா, இன்னைக்கு சிவ பூஜை பண்ணணுமே, எனக்கு வழி இல்லையே, காலையில நான் சிவ பூஜை பண்ணணுமே பார்த்தா கொல்ல பக்கம் பசுமாடு கட்டக்கூடிய அந்த தறி இருக்கு. அப்படியே போற அந்த தறியை நினைக்கிறா, அதை நினைச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டா. அதுக்கு சந்தனம் சாத்துறா, புஷ்பம் சாத்துறா, அபிஷேகம் பண்றா. பரம சந்தோஷம் சிவமா மாறி விடுத்தோ. இதோ பாருங்க, அந்த சிவலிங்கம் தான் இது. இப்படி சிவ பூஜை ரொம்ப பரம சந்தோஷம் ஆயிடுறா, ஆனந்தம் ஆயிடுறா. என்னடா அது அப்படின்ட்டு அப்படியே பூஜை முடிஞ்சு நைவேத்தியம்லாம் ஆகி சுவாமிக்கு ஆர்த்தி பண்ணி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ற சந்தர்ப்பம் ஆத்துக்காரர் வந்துட்டார். ஆனா ஒண்ணுமே இல்லைங்கிறானே, என்னமோ பண்ணிட்டு இருக்காள் என்ன பார்த்தா கட்டக்கூடிய அந்த கட்டு தறி இருக்கு. கோடாலி எடுத்துன்னு வந்தார். நான் சொல்றேன், நீ என்னமோ பண்ணிட்டு இருக்கேன்னார். ஓங்கினார், அடிச்சார், ரெண்டா பொளந்துது. அதுல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. என்னைக்கு ஒரு பாவம் சுவாமின்னு நினைச்சிட்டியோ சுவாமி வந்துடுவார். அதுதான் அதுல சிவபெருமான். அதனாலதான் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து அம்மா மாதிரி சிவபெருமான் அம்மா. அதனாலதான் அம்மையே அப்பாங்கிறார். அதுல இருந்து வெளிப்பட்டார். உனக்கும் புத்தி வந்தது. ரெண்டு பேருக்கும் திவ்யமான காட்சி. அதனாலேயே கன்று ஆப்பு ஊர் கன்றாப்பூர், தறி கட்டப்பட்டது நடுத்தரிநாதர். இப்படி ஒரு சுவாமி, அழகான கோவில். ரெண்டாவது யுகத்துல அசுரர்கள்லாம் இந்த இடத்துல வந்து சுவாமியை பூஜை பண்ணியிருக்கா. அரிய பல வரங்கள் பெற்றிருக்கா. இடும்பன் வந்து சிவ பூஜை பண்ண கஷேத்திரம். அழகான ஒரு திவ்ய கஷேத்திரம் இது. ஜென்மால மகத்தான புண்ணிய பலனால கிடைக்கும். இதோ கைலாய காட்சி கொடுக்கிறார் சுவாமி. அவ ரெண்டு பேரையும் அழைச்சுன்னு போயிட்டார். அவளுடைய கிரகம் இந்த கஷேத்திரம். கிராம கோவில் புண்ணியம் பண்ணா தான் இங்க வரலாம். பெரிய பெரிய கஷேத்திரங்கள் கோவில்களுக்கெல்லாம் நம்ம போறோம். சின்ன கோவில்களை தேடி வரும்போதுதான் வெளியில எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயில தீபம் ஏத்தலாம், புஷ்பம் சாத்தலாம், நம்மளால முடிஞ்ச உபகாரம் பண்ணலாம், கைங்கரியம் பண்ணலாம், நமஸ்காரம் பண்ணலாம். அப்பேற்பட்ட வசதியான ஒரு சிவக்ஷேத்திரம். கைலாய தரிசனம் அவளுக்கு எப்படி கொடுத்தா மாதிரி இது மாதிரி நம்ம எந்த பாவத்தோட பகவானை நினைக்கிறோமோ அந்த பாவத்துக்கு ஏற்றவாறு நல்ல ஒரு நமக்கு அனுகிரகத்தை பரமேஸ்வரன் பண்ணக்கூடிய சிவக்ஷேத்திரத்துல மாதுமை நாயகி, வள்ளி நாயகின்னு தமிழ்ல பேரு. சுவாமி அழகா நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியா இருக்கார். அழகா வஜ்ரஸ்தம்பேஸ்வரராக இருக்கார் சுவாமி. வைர ரூபமாக ஸ்தம்பேஸ்வரராக இருக்கார். அப்பேற்பட்ட சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம், நமஸ்காரம் பண்ணுவோம். நம்ம எல்லாருக்கும் அனுகிரகமாக்கி தரக்கூடிய சிவபெருமானுடைய பிரசாதமாகட்டும். அத்தனை பேருக்கும் அனுகிரகம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.